இன்றைய கூட்டு வழிபாட்டில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து சக்திகளுக்கும் அம்மா அவர்களின் பொற்பாதங்கள் பணிந்து அன்புடன் வரவேற்கின்றேன் இன்றைய கூட்டு வழிபாட்டினை ஏற்று நடத்துவார்கள் சக்தி இல்லாதா நீங்க ஆரம்பிக்கலாமா ஓம் சக்தி குரு வாழ்க பங்காரு அம்மா வாழ்க சக்தி வணக்கம் சக்தி சக்தி இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்திருப்பது ஆன்மீக குரு அருள்மிகு பங்காரு அம்மா அருள் அருளாசி வேண்டி கூட்டு பிரார்த்தனை சக்தி அஹ் இப்பொழுது நாம் கூட்டு பிரார்த்தனை ஆரம்பிக்க உள்ளோம் முதலில் ஆராதனை ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் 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 சக்தி கூட்டு பிரார்த்தனை அம்மா அவர்களின் அருளாசி வேண்டி என்பதால் நாம் அனைவரும் நமது முழு கவனத்தையும் இந்த பூஜையில் ஒரு அரை மணி நேரம் ஒரு முப்பது நிமிடங்கள் நாம் முழு மனதோடு இந்த பூஜையை பூஜையில் கலந்து கொண்டோமே ஆனால் நிச்சயமாக நமது அருள் அம்மா அவர்களின் அருளாசி பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் சக்தி இப்பொழுது நாம் பூஜையை ஆரம்பிக்கலாம் மலர் அச்சனை செய்யக்கூடிய ஆண் சக்திகள் தயார் நிலையில் இருக்கிற சக்தி முதலில் மூலமந்திரம் படித்து குரு தோத்திரம் படித்து பின்பு நூற்றி எட்டு குரு போற்றி மந்திரத்திற்கு மலர் அர்ச்சனை செய்யலாம் சக்தி ஓம் சக்திய பராம் சக்தியே ஆதி ஆசியே ஓம் சக்தியே மருவூர் அரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே கருத்தறிக்கும் முன்பிருந்தே கண்ணி அவள் அருளை பெற்றாய் உருத்தறிக்கும் முன்பிருந்தே உத்தமியால் உறவை பெற்றாய் அருள் தரிக்கும் முன்பிருந்தே அவள் பாம்பாய் ஊறப் பெற்றாய் புகழ்மகனாய் நின்றாய் என தீயால் தன் பிறவி முடிக்கும் காஞ்சி மேலோன் பிறவி உடனிருந்த தவத்தன் ஆனாய் உன் குடும்ப வளர்வையிலும் உயர்ந்த ஞான ஒளி குடும்ப வளர்வினையே நாளும் செய்வாய் பன்மலர்க்கும் பாமொழியால் மொழியால் காலத்தால் இடத்தால் உண்மை காணுனா சக்தி தன்னை சீலத்தால் பக்தி தன்னால் திருவருள் கூட்டக் கண்டாய் ஆழத்தை அமுதாயாக்கும் ஆதிபரா சக்தி பாலா தூளத்தால் தாயை கண்டே தொடர்பினை மடிப்போம் போற்றி ஓம் ஓம் சக்தி மைந்தா போற்றிவோம் ஓம் ஓங்காரி மகவே போற்றுவோம் ஓம் ஆங்காரம் தனிப்பாய் போற்றுவோம் ஓம் ஆதிசக்தி அருளே போற்றுவோம் ஓம் பராசக்தி பாலகா ஓம் பாதமலர் பணிந்தோம் ஓம் இச்சாசக்தி ஏந்தலே போற்றுவோம் ஓம் கிரயாசக்தி குமரா போற்றிவோம் ஓம் ஞானசக்தி நாயகா போற்றிவோம் ஓம் குடிலாசக்தி கோவே போற்றுவோம் ஓம் ஆதார சக்தி அண்ணலே போற்றிவோம் ஓம் சகசி और शक्ति सादिताई पोत्री ஓம் கோபாலர் குல விளக்கே போற்றிவோம் ஓம் மீனாம்பிகை தவ கொழுந்தே போற்றிவோம் ஓம் காளிதாசன் கண்ட தமையனே போற்றிவோம் ஓம் பெருந்துணையே போற்றிவோம் ஓம் வரலக் வணங்கும் சோதரா போற்றுவோம் ஓம் மாரித்தாய் பெற்ற மகவே போற்றுவோம் ஓம் துர்கை காவலா போற்றுவோம் ஓம் துளசி சேகரா போற்றுவோம் ஓம் ஐந்தூரால் அரவனை செல்வா போற்றிவோம் வேணுகா உரத்தாய் போற்றிவோம் ஓம் சக்தி மந்திரம் தாங்குவாய் போற்றிவோம் ஓம் மூல மந்திர முரசே போற்றிப்போம் ஓம் தாரக மந்திர தனியரசே போற்றிவோம் ஓம் கூடு கூடு வைபவா போற்றிப்போம் மண்டிரா ஓம் சேர்த்தே போற்றுவோம் ஓம் அழகு மொழியே போற்றுவோம் ஓம் ஆராதார அமிர்தமே போற்றுவோம் ஓம் மூலாதார மூர்த்தமே போற்றிவோம் ஓம் மூலாதாரம் ஓம் ஓம் மணிப்பூரகம் மலர்ந்தாய் அனாகதம் அடைந்தாய் போற்றுவோம் ஓம் விசுத்தி விரித்தாய் போற்றிவோம் ஓம் ஆக்ஞை அமர்ந்தாய் போற்றிவோம் ஓம் சகசிராரம் சாதித்தாய் போற்றிவோம் ஓம் துவாத சாந்தம் தொடர்ந்தாய் போற்றிவோம் ஓம் துரியம் கடந்த ாய் போற்றுவோம் ஓம் துரியாதீதம் நின்றாய் போற்றுவோம் ஓம் வெட்டாத சக்கரமே போற்றிவோம் ஓம் பேசாத மந்திரமே போற்றுவோம் ஓம் புட்பமே போற்றிவோம் ஓம் இறையாத தீர்த்தமே போற்றிவோம் ஓம் கட்டாத லிங்கமே போற்றிவோம் ஓம் கருதாத பூசையே போற்றுவோம் ஓம் முட்டாத ஞானமே போற்றிவோம் ஓம் முளையாத யோகமே போற்றிவோம் ஓம் ஆட்கொண்ட அன்னலே போற்றிவோம் ஓம் அருள் கொண்ட வள்ளலே போற்றுவோம் ஓம் பூமி பொலிவே போற்றுவோம் ஓம் புண்ணிய பூவே போற்றுவோம் ஓம் நாவுக்கரசே போற்றிவோம் ஓம் நல்வாக்கு நாயகா போற்றிவோம் ஓம் தேவ தூதா போற்றுவோம் ஓம் தெளிந்த ஞானியே போற்றிவோம் ஓம் ஆதிபாலா பாலா போற்றுவோம் ஓம் அகப்பொருளே பொருளே போற்றுவோம் போற்றிவோம் ஓம் வேத நாயகா போற்றிவோம் ஓம் வேக ஞானா போற்றுவோம் ஓம் வித்தை கற்றவா போற்றுவோம் ஓம் விதியை தவிர்ப்பவா போற்றுவோம் மதியை கோப்பவா போற்றிவோம் ஓம் நிதியை அருள்பவா போற்றுவோம் ஓம் நிம்மதி சேர்ப்பவா போற்றுவோம் ஓம் அமைதி கொடுப்பவா போற்றுவோம் ஓம் ஆன்மீகம் தருபவா போற்றுவோம் ஓம் பக்தி மலர்ப்பவா போற்றிவோம் ஓம் பாதம் மழிப்பவா போற்றிவோம் ஓம் பாலனாய் வாழ்பவா போற்றிவோம் ஓம் பரையருள் வாய்த்தவா போற்றிவோம் ஓம் பராசக்தி உடலவா போற்றிவோம் ஓம் பரபிரம்மம் ஆனவா போற்றிவோம் ஓம் கால தேவனே போற்றிவோம் ஓம் கோல எழிலனே போற்றிவோம் ஓம் அருளை அடைந்தவா போற்றிவோம் ஓம் பொருளை புரிந்தவா போற்றுவோம் ஓம் இருளை தவிர்த்தவா போற்றிவோம் ஓம் ஏக்கம் தனிப்பவா போற்றிவோம் ஓம் கருவை அறிந்தவா போற்றிவோம் ஓம் குருவாய் வந்தவா போற்றுவோம் ஓம் ஞானம் பயின்றவா போற்றிவோம் ஓம் யோகம் படைத்தவா போற்றிவோம் ஓம் ஆயிரத்தில் ஒன்றானவா போற்றிவோம் ஓம் அடக்கத்தில் நின்றானவா போற்றிவோம் ஓம் கருவே குருவே போற்றிவோம் ஓம் உருவே அறிவே போற்றைவோம் ஓம் ஒளியே கலியே போற்றிவோம் ஓம் அருளே அற்புதமே போற்றி போற்றுவோம் ஓம் அறிவே செறிவே போற்றிவோம் ஓம் சத்தே சித்தே போற்றிவோம் ஓம் முத்தே மோகனமே போற்றிவோம் ஓம் வேலே சூலமே போற்றிவோம் ஓம் விரிசடையோ நருளே போற்றிவோம் ஓம் திரிபுரத்தால் கருவே போற்றிவோம் ஓம் சங்கரன் தயையே போற்றிவோம் ஓம் சங்கரி துணையே போற்றிவோம் ஓம் கண்முன் உயர்ந்தவா போற்றிவோம் ஓம் காக்கவே வந்தவா போற்றிவோம் ஓம் தனித்த தவமே போ போற்றிவோம் ஓம் பணித்த கண்ணே போற்றிவோம் ஓம் இனித்த மனமே போற்றிவோம் ஓம் என்பகை சித்தோனே போற்றிவோம் ஓம் சித்தர் கணத்தோனே போற்றிவோம் ஓம் சக்தி உபாசகா போற்றிவோம் ஓம் பங்காறு பாலகா போற்றிவோம் தீபாராதனை ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் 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 சக்தியே சக்தி தொடர்ந்து நாம் கருவறை அன்னைக்கு தீபாரதனை செய்து दिष्ट सी ओम शक्ति ओम शक्ति ओम ओम शक्ति ओम शक्ति ओम शक्ति ओम ओम शक्ति ओम शक्ति ओम शक्ति ओम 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 Om sakti, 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 Om sakti சக்தி இப்பொழுது நாம் நமது ஆன்மீக குரு அருள்மிகு பங்காரு அம்மா அவர்களுக்கு சங்கல்பம் கூறி குரு வாழ்த்து கூறி தொடர்ந்து குங்கும அர்ச்சனை செய்த உள்ளோம் சக்தி இப்பொழுது சக்திகள் அனைவரும் நன்கு கண்களை மூடி அம்மா அவர்களை பிரார்த்தனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் சக்தி ஓம் சக்தியே பராசக்தி ஓம் சக்தியே ஆதி சக்தியே ஓம் சக்தியே மருவூர் அரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே ஓம் ஓம் சக்தியே அரு உருவ ஒளிவடிவ பேராற்றலாய் இருக்கும் அருள் திரு அம்மா அவர்களின் பாதம் பணிந்து வணங்குவோம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே அரு உருவ வடிவ பெயராற்றலாய் இருக்கும் அருள் திரு அம்மா அவர்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள்மிகு பங்காரு அம்மா அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா ஓம் சக்தி குரு வாழ்க குரு நலன் வாழ்க குரு பாதம் வாழ்க குரு தேகம் வாழ்க குரு பார்வை வாழ்க குரு நாமம் வாழ்க குரு தோத்திரம் வாழ்க குரு மந்திரம் வாழ்க குரு குடும்பம் வாழ்க குரு குடியிருக்கும் ஆன்மாக்கள் வாழ்க குருவின் ஆன்மீகம் வாழ்க குருவின் எண்ணங்கள் வாழ்க குருவின் பாதைகள் வாழ்க குரு இருக்கும் அருட்கூடம் வாழ்க குரு இருக்கும் அறுபத்தூர் ஆலயம் வாழ்க குரு இருக்கும் அறுபத்தூர் வாழ்க குரு இருக்கும் இந்த உலகமும் வாழ்க குரு அவதரித்த இந்த யுகம் வாழ்க குரு இருக்கும் இந்த பிரபஞ்சம் வாழ்க இந்த உலகம் இருக்கும் வரை இந்த யுகங்கள் இருக்கும் வரை இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை எங்கள் குரு தெய்வம் ஆண் குரு அருள்மிகு பங்காரு அம்மா அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் என்றென்றும் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க வாழ்கவே குருவே துணை குருவடி சரணம் திருவடி சரணம் ஓம் சக்தி சக்தி தொடர்ந்து நாம் மூல மந்திரம் கூறி நூற்றி எட்டு போற்றி திருவுரு மந்திரத்திற்கு மகளிர் சக்திகள் அனைவரும் குங்கும அர்ச்சனை செய்யலாம் சக்தி ஓம் சக்தியே பராம் சக்தியே ஆசக்தியே ஓ சத்தியே மருகூர் அசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம் ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம் ஓம் உலக நாயகியே போற்றிவோம் ஓம் உறவுக்கு முற போற்றிவோம் ஓம் உள்ளமலர் உபந்தவளே போற்றிவோம் ஓம் மோதரிய பெரும்பொருளே போற்றுவோம் ஓம் உண்மை பரபொருளே போற்றுவோம் ஓம் உயிராய் நின்றவளே போற்றுவோம் ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம் ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம் ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றி போற்றிவோம் ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம் ஓம் பாலாகி வடித்தவளே போற்றிவோம் ஓம் துயர் துடைப்பாய் போற்றிவோம் ஓம் பண்ணாக இசைந்தாய் பாமலர் உவந்தாய் போற்றிவோம் ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம் ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம் ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம் ஓம் சக்தியே தாயே போற்றிவோம் ஓம் சன்மார்க நெறியே போற்றிவோம் ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம் ஓம் ஓங்கார உருவே போற்றிவோம் ஓம் உருதவத்து குடையாய் போற்றிவோம் ஓம் நீல் போற்றிவோம் ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம் ஓம் அகிலமே ஆனாய் போற்றைவோம் ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம் ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம் ஓம் அணலாக ஆனாய் போற்றிவோம் ஓம் நீராக நிறைந்தாய் போற்றி ஓம் ஓம் நிலனாக திணிந்தாய் போற்றிவோம் ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம் ஓம் துணிப்பொருள் நீயே போற்றிவோம் ஓம் காராக வருவாய் போற்றிவோம் ஓம் கனியான மனமே போற்றிவோம் ஓம் மூலமே முதலே போற்றிவோம் ஓம் முனைச்சுழி விழியே போற்றிவோம் ஓம் வீணையே இசையே போற்றிவோம் ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம் ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றிவோம் ஓம் சகலமறை பொருளே போற்றுவோம் ஓம் உத்தமி ஆனாய் போற்றைவோம் ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம் ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம் ஓம் நீல தெய்வமே போற்றிவோம் ஓம் துரிய நிலையே போற்றிவோம் ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம் ஓம் ஆயிர இதழ் உறைவாய் போற்றுவோம் ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றுவோம் ஓம் கருவான மூலம் போற்றிவோம் ஓம் உருவான கோலம் போற்றிவோம் E <síntate> ஓம் சாந்தமே உருவாய் போற்றுவோம் ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம் ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம் ஓம் சினத்தை வேரறுப்பாய் போற்றிவோம் ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம் ஓம் கரை புரண்ட கருணை போற்றிவோம் ஓம் ஒட்டுடை கரத்தாய் போற்றிவோம் ஓம் மோனனல் தவத்தாய் போற்றிவோம் ஓம் யோகநல் உருவே போற்றிவோம் ஓம் ஒளியன ஆனாய் போற்றிவோம் ஓம் எந்திர திருவே போற்றுவோம் ஓம் மந்திரத்தை தாயே போற்றிவோம் ஓம் ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம் ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம் ஓம் சேயவன் தாயே போற்றிவோம் ஓம் திரிபுரத்தானே போற்றிவோம் ஓம் உருதவன் தெரிப்பாய் போற்றிவோம் ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம் ஓம் விடையலாம் தீர்ப்பாய் போற்றிவோம் ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றைவோம் ஓம் ஆருயிர் மருந்தே போற்றைவோம் ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றைவோம் ஓம் கருத்தொழி தருவாய் போற்றைவோம் ஓம் அருணொளி செய்வாய் போற்றைவோம் ஓம் அன்பொழி கொடுப்பாய் போற்றைவோம் ஓம் கனவிலே வருவாய் போற்றைவோம் ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றைவோம் ஓம் மக்களை காப்பாய் போற்றைவோம் ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றைவோம் ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றைவோம் ஓம் இதயம் வீணை போற்றைவோம் ஓம் ஒளியே ஓம் ஓம் விருந்தே மலப்பினி தவிர்ப்பாய் ஓம் மனங்கனிந்து அருள்வாய் போற்றைவோம் ஓம் நாதமே நலமே போற்றிவோம் ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றைவோம் ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம் ஓம் உயர்நெறி தருவாய் போற்றைவோம் ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம் ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றிவோம் ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம் ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம் ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம் ஓம் விந்தையே தாயே போற்றிவோம் ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம் ஓம் ஏங்குவோர் துணையே போற்றிவோம் ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம் ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம் ஓம் சத்திய பொருளே போற்றிவோம் ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம் ஓம் தத்துவ சுரங்கமே போற்றிவோம் ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம் ஓம் ஆராதார நிலையே போற்றிவோம் ஆராதனை ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி அடுத்து ஒரு நிமிடம் தியானம் சக்திகள் அனைவரும் அம்மா அவர்களின் திருப்பாதத்தை நினைத்து மனதில் நிறுத்தி தியானம் செய்யுமாறு அன்போடு கொள்கிறோம் சக்தி அம்மா அருளி அருள்வாக்கினை நான் படிக்கிறேன் சக்தி படித்து முடித்ததும் ஒரு நிமிடம் சக்திகள் தியானம் இருக்குமாறு கொள்கிறோம் சக்தி ஓம் சக்தி குரு வாழ்க பங்காரு அம்மா வாழ்க அம்மா கருவில் இருக்கும் பொழுது உன்னை மறந்திருந்தாலோ அல்லது பிறப்படுத்த பிறகு நான் அன்பு நெறியிலும் தர்ம ஆன்மீக நெறியிலும் நடக்க நான் மறந்திருந்தாளோ அம்மா தயவு செய்து உன்னோட நினைவையும் சரணாகதி பக்தியையும் எனக்கு தந்து என்னை ஆட்கொண்டு அருள் அம்மா ஓம் சக்தி சக்தி இத்துடன் இன்றைய அம்மா அருளாசி வேண்டி கூட்டு பிரார்த்தனை ஒரு ஒரு நிறைவினை காண்கின்றது சக்தி தொடர்ந்து அஹ் நிகழ்ச்சியை கொண்டு போறதுக்காக சக்தி மைதிலி அக்கா அவர்களிடம் ஒப்படைக்கின்றேன் ஓம் சக்தி குரு வாழ்க பங்காரு அம்மா வாழ்க்கை நன்றி சக்தி தொடர்ந்து வாழ்த்துப்பாடி கூட்டு வழிபாட்டினை நிறைவு செய்வோம் சட்டிகளை வாழி இறைவன் நான் என்றை சக்தி பீடம் ஒலியில் வாழி மணியே மணியேயான கருமறை பொருளே வாழி திண்டை உலகமெல்லாம் விருந்துனை வாழி வாழி வாழ்கங்காரம்மா வாழ்க ஒருவடி சரணம் திருவடி சரணம் உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும் ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும் மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்பு